முதல்ல ஆர்கியூன்னா என்ன? வாதம். வாதம்னா என்ன? நமக்கு இருக்கிற நியாயத்தை சொல்றதாங்க வாதம். அது ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை தீரணும்னா வாக்கி டாக்கி மாதிரி பேசணும். அது என்ன வாக்கி டாக்கினா, எங்க வாக்கி டாக்கி இருக்கு இல்லையா, ஒரு பட்டன் அமுத்துவாங்க. உங்களை வச்சு நான் வகுப்பு எடுக்க ஆரம்பித்தேன். அடுத்த நாள் வந்து இன்னைக்கு எங்க பேசவே இல்லையே, இப்போ காரியமாகிற வரைக்கும் பேசுனீங்களான்னு கேட்டேங்க. டிஸ்கஷன் பண்ணலாங்க, கான்வர்சேஷன் பண்ணலாங்க, argue பண்ணலாங்க. விதண்டாவாதம் தான் பண்ணக்கூடாது. புரிஞ்சுக்க, இது விதண்டாவாதம். இது என்ன குட்டுன்னு சொன்னாங்க இல்லையா, okay, but I don't say you're great. தேவையில்லாத வார்த்தை இது. நான் நிறைய பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறேன். என் முன்னால் வந்து பேசுவாங்க. என் முன்னால் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசினா பஞ்சாயத்து சரியாயிருங்க. உரையாடல், கான்வர்சேஷன், argument, வாதம், விதண்டாவாதம். உரையாடல் அப்படின்னா ரெண்டு பேர் சும்மா கேஷுவலாக பேசிட்டு இருக்கிறது. அப்புறம் அடுத்த முறை யார் வருவா, இந்த படம் பார்த்தியா, சும்மா ஜென்ரலாக பேசிட்டு இருக்கிறது உரையாடல். Argument சொல்லுவாங்கங்க, argue பண்ணாத அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்றேன், argue பண்றது ரைட்டுங்கிறேங்க. நம்ம ஒரு தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம், argue பண்ணக்கூடாது, அவன் எதுக்கு எடுத்தாலும் argue பண்ணிட்டு இருப்பான். முதல்ல ஆர்கியூன்னா என்ன? வாதம். வாதம்னா என்ன? நமக்கு இருக்கிற நியாயத்தை சொல்றதாங்க வாதம். அது ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. கணவர் கோவப்பட்டு திட்டுறாரு, நீ ஏன் இப்படி பண்ணேன்னு. அப்ப நீங்க வாதம் பண்ணலாங்கிறாங்க. ஏங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருங்க, நான் ஏன் செஞ்சேன்னு ரீசன் சொல்றேன்னு வாதம் பண்ணலாம். அட்வொகேட் சொல்லுவாங்க இல்லையா, வக்கீல், ஜட்ஜு சொல்வாரு, அப்பா நீங்க வக்கீல் argue பண்ணுங்கம்மா. ஆர்கியூனா தனக்கு இருக்கிற நியாயத்தை சொல்றது. அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கருத்து முரண்பாடு வந்தா argue பண்ணணும், நம்ம அதுல இருக்கிற நியாயத்தை சொல்லணும். இதுல என்ன தெரியுமா நடக்குது, யாருமே அடுத்தவங்க பேசும்போது முழுசா கவனிக்கிறதுல நடுவுல பூந்து பேசுறாங்க. இதனாலதான் யாருக்குமே சக்சஸ் ஆக மாட்டேங்குது. அடுத்தவர் பேசும் பொழுது முழுமையா பேசி முடிக்கிற வரைக்கும் காத்திருக்கணும். பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணணும். அவங்க முடிச்சுட்டேன்னு சொன்னாதான் நம்ம பேசணும். இதை மட்டும் பண்ணி பாருங்க, ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை தீர்ந்துடும். அவங்க நியாயத்தை சொல்ல வர்றக்குள்ள டக்கு ஏ அப்படின்றாங்க, ஒன்று இவங்களுக்கு கோவம் இப்படின்றாங்க, சண்டை ஆயிடுது.
உண்மையிலேங்க ரிசீவ் ரிசீவ் பண்ணுறதுன்னு இருக்கு. கவனித்தல் யார்கிட்டையுமே இல்லைங்க. எனக்கு நிறைய ஃபோன் வருதுங்க. எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க ஒரு நோய் சம்பந்தமாக, அது சம் பிரச்சனை. அவங்க பேசி முடிக்கிற வரைக்கும் நான் காத்திருப்பேங்க. சில பேர் ஒரு மணி நேரம்லாம் பேசுவாங்க. பொறுமையாக பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணிட்டு இருப்பேன். குறுக்க பேசவே மாட்டேங்க. அவங்களா ஓஞ்சு போய் இப்போ சொல்லுங்க சார், என்ன சார் பண்ணுறது, அப்போ நான் பேசுவேன். நான் பேசுவேன், என்னை பேசவே விட மாட்டாங்க. ஏதாவது ஆரம்பிப்பேன், அந்த டாப்பிக்கில் பேசுவாங்க. சரிங்க, நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்டாங்க, மூட்டு வலின்னு எந்த ஊருன்னு கேட்குறேன். கேட்டால் என்ன பண்ணலாம், அந்த ஊரில் ஒரு நல்ல சிகிச்சையாளராக அறிமுகப்படுத்தி வைக்கலாம். எந்த ஊருன்னு கேட்பேங்க. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்க. ஆக்சுவலாக என்னோட பூர்வீகம் வந்து ராஜ ராஜபாளையங்க. எங்கள் அப்பா வந்து இப்படின்னு ஆரம்பிச்சு எந்த ஊருன்னு கேட்டிருப்பேன். அதுக்கு ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்க. யாருமேங்க அடுத்தவங்க பேசும்போது கவனிக்கிறதே இல்லைங்க. argument அப்படின்னா நமது நியாயத்தை சொல்லணும், எதிராளி அமைதியா கேட்கணும். நீ மோசமான ஆளு, நீ சரியில்லை, நீ அயோக்கியன்னு சொன்னாலும் திட்டக்கூடாது. சொல்லி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். முடிச்சதுக்கப்புறம் இவங்க திட்டிக்கலாம். இதுக்கு பேரு வாக்கி டாக்கி அப்படின்னு பேர். வாக்கி டாக்கி பஞ்சாயத்துன்னு பதினஞ்சு வருஷம் முன்னால் வீடியோ போட்டிருக்காங்க. ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை தீரணும்னா வாக்கி டாக்கி மாதிரி பேசணும். அது என்ன வாக்கி டாக்கினா, எங்க வாக்கி டாக்கி இருக்கு இல்லையா, ஒரு பட்டன் அமுத்துவாங்க, ஹலோ ஓவர், அது பேசி முடிச்சுட்டு ஓவர்ம்பாங்க. அது வரைக்கும் எதிராளி பேச முடியாது. இவங்க பட்டனை எடுத்தா அவங்க பேசலாம். வாக்கி டாக்கில நாம பேசும்போது அவங்க பேச முடியாது, அவங்க பேசும்போது நாம பேச முடியாதா? என்ன கேட்டா இனிமேல் யாருக்காவது பிரச்சனை இருந்தா என்கிட்ட வாங்க, ஒரு ரூம்ல உங்களை உட்கார வச்சு கதவை சாத்திடுறேன், இன்னொரு ரூம்ல இன்னொருத்தவங்களுக்கு கதவை சாத்திடுறேன், ரெண்டு பேத்துக்கு வாக்கி டாக்கி கொடுத்துட்றோம். நீங்க அமுத்திட்டு அட அறிவு கெட்ட நாயை புறம்போக்கு திட்டு திட்டு திட்டுங்க. நீங்களா ஓஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ரிலாக்ஸ் பண்ணிட்டு கையெடுங்க. உடனே அவங்க உங்களை திட்டுவாங்க, argue பண்ணுவாங்க. நல்லா கவனிங்க, இந்த மாதிரி பண்ணா பிரச்சனை தீர்ந்துருங்க. முதல்ல இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மணி நேரம் பேசுவாங்க. அடுத்து அவரு ஒரு மணி நேரம் பேசுவாங்க. அப்புறம் இவங்க அரை மணி நேரம் தான் பேசுவாங்க. அப்புறம் அவங்க அரை மணி நேரம் பேசுவாங்க. அப்புறம் இவங்க பத்து நிமிஷம் தான் பேசுவாங்க. குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்புறம் ரெண்டு பேரும் பேசவே மாட்டாங்க. புரிஞ்சுருங்க, புரிஞ்சுக்கங்க. யாருக்கு ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு முரண்பாடு சரி செய்யணும்னா argue பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும்.
இந்த ரூல்ஸ் பிரகாரம் வரணும். சொல்லிடணும், நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ பேசாத. இப்படி சொல்லுவோம் இல்லையா, இன்னொருத்தர் கேட்க மாட்டார். அதான் பிரச்சனை. புரிஞ்சுக்கோங்க, அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ற ஐடியா இல்லைங்க. இப்படி பண்ணாதாங்க சரி பண்ண முடியும். பாருங்க, நான் நிறைய பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறேன். என் முன்னால வந்து பேசுவாங்க. என் முன்னால வந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசினா பஞ்சாயத்து சரியாயிருங்க. ஏன்னா நான் கண்ட்ரோல் பண்ணுவேன். பேசிட்டு இருப்பாங்க ஒய்ஃபு, குறுக்க பேசுவார், ஹலோ இருங்க அப்படிம்பேன், பேசாம வெயிட் பண்ணுவாங்க. அப்போ ஈஸியாக முடிஞ்சிடும் பஞ்சாயத்து. ரெண்டு பேர்த்த பேச வச்சுட்டு யார் குறுக்க பேச நிறுத்திட்டே இருப்பேன் நான். இருங்க இருங்க பேசிட்டு முடிக்கிட்டோம். அப்போ ஒரு ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரத்துலங்க கிளியர் ஆயிருதுங்க. தனக்கு இருக்கிற நியாயத்தை அவங்க காதுலயே கேட்கலிங்க. உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள், நான் ஒரு ஆன்லைன் வகுப்பு எடுத்தேன் ஒருத்தங்களை வச்சு. அவங்க அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, மெயில் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி அவங்கள வச்சு ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணேன். ஏற்பாடு பண்ணிட்டேன். அந்த வகுப்பு நடக்குது. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த நபர் என்னை கூப்பிட்டு பேசவே இல்லைங்க. அதாவது நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ஐ மீன் காரியம் ஆகிற வரைக்கும் அடிக்கடி கூப்பிட்டு பேசினாங்க. இவங்களை வச்சு நான் கிளாஸ் எடுத்தோடனே இது வரைக்கும் கூப்பிடவே இல்லை. ரொம்ப நாள் தப்பாக எடுத்துட்டு இருக்கேன் அவங்கள பற்றி. அப்புறம் ஒரு நாள் கேட்குறேன், எனக்கு உங்கள் மேலே ஒரு வருத்தங்க, முதல்ல அடிக்கடி பேசிட்டு இருந்தீங்க, உங்களை வச்சு நான் வகுப்பு எடுக்க ஆரம்பித்தேன், அடுத்த நாள் வந்து இன்னைக்கு எங்க பேசவே இல்லையே, இப்போ காரியம் ஆகிற வரைக்கும் பேசுனீங்களான்னு கேட்டேங்க. இது நான் நியாயத்தை கேட்குறேங்க. அப்போ அவங்க பதில் சொல்லும் போது எனக்கு புரிஞ்சுதுங்கிறேங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க, உங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தருக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்து இனிமேல் எதா இருந்தாலும் அவங்ககிட்ட பேசுங்கன்னு சொன்னீங்கல்ல, இனிமேல் எதா இருந்தாலும் அவங்ககிட்ட பேசுங்க. நான் இந்த வகுப்புக்காக சொன்னேன். அவங்க நினச்சிட்டாங்க இனிமேல் இவர்கிட்ட கூப்பிடவே கூடாது, எதா இருந்தாலும் ஆஃபீஸில் தான் பேசணும்னு நினச்சிட்டாங்க. அந்த ஸ்டாஃபும் ஒரு ரொம்ப அன்பா, மேடம் எதுவாக இருந்தாலும் என்னை கூப்பிடுங்கன்ட்டாங்க. இவங்க நினச்சிட்டாங்க அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது போல் இருக்கு, அதனால தான் ஆஃபீஸ் ஸ்டாஃபை வச்சு எதா இருந்தாலும் எங்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட பேசாதேன்னு சொல்லிட்டாங்க நினச்சிட்டாங்கிறங்க. பேசணும்னு கிளியர் ஆயிடுச்சுங்கிறங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினா பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வாதம் நல்லது, விதண்டாவாதம் கெட்டது. விதண்டாவாதம்னா சில பேர் இருப்பாங்க வேணும்னே கலாய்வாங்க, அதையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க கூட டீல் பண்ணவே முடியாது, துரத்தி விட்டுறணும், அவ்வளோதான். புரிஞ்சுக்குங்க. ஒருத்தங்க விதண்டாவாதம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்க அவங்ககிட்டயே நியாயமா நடந்துக்கிறீங்க, புரிஞ்சுங்களா? நான் என்ன பண்ணுவேன், நான் அதுக்கு மேலே விதண்டாவாதம் நடந்துக்குவேங்கிறாங்க, அதான் தப்பு இல்லைங்கிறாங்க. ஒருத்தர் எனக்கு மெயில் பண்றாரு, ஹலோ மிஸ்டர் healer baskar, உங்கள் வீடியோவில் நிறையா பார்த்துருக்கேன், வெரி வெரி குட், ரொம்ப வருஷமாக வீடியோலாம் பார்க்குறேன், நல்லா இருக்கு, நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க, you are good, but I don't say you are great. நல்லா அர்த்தம் புரிஞ்சுக்கணும். You are good, அடுத்த line, but I don't say you are great. அப்புறம் ஒரு பத்து கேள்வி. மெயில் ரொம்ப நீளமாக இருக்குது, sorry for the long mail, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு அனுப்பிச்சிருந்தாங்க. புரிஞ்சுக்க, இது விதண்டாவாதம். என்ன குட்டுன்னு சொன்னாங்க இல்லையா, okay, but I don't say you are great, தேவையில்லாத வார்த்தை இது. எனக்கு விதண்டாத வாதம் பேசுகிறவங்கள கண்டுபிடிச்சிருவேங்கிறாங்க. அவங்க சொல்கிற வார்த்தையிலேருந்து அவங்க சரியில்லைன்னு கண்டுபிடிச்சிருவேன். புரிஞ்சுங்களா? You are good, அதை நிறுத்திக்கணும்ல. But I don't say you are great அப்படின்னா நமக்கு ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம்ல. இது உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவீங்க? புரியும், நம்ம கிரேட் இல்லை போட்டிருக்கு, அனுப்பமா இல்லைங்களா? இப்படி தான் விதண்டவாதம் பேசுறது. நான் என்ன பண்ணுவேன், நான் அதுக்கு மேலே அவருக்கு திரும்பி பதில் அனுப்புகிறேன். ஹலோ, வெரி குட், உங்கள் மெயில் பார்த்தேன், yes as you said I am good, நீங்கள் சொன்ன மாதிரி நான் குட்டு, பட் நான் கிரேட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிரேட் பர்சன் இமெயிலுக்கு இலவசமாக பதில் சொல்லுவார், குட் பர்சன் காசு வாங்கிட்டு தான் சொல்லுவார். நீ ஐயாயிரம் ரூபா ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அனுப்பு, இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான். நான் கிரேட் இல்லை இல்லை நான் ஏன் பதில் சொல்லணும்? இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணுங்க. ப்ராப்ளத்தை நினச்சி வருத்தப்படக்கூடாதுங்க, அதை டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசணும், பேசினாதான் கிளியர் ஆகும். யாருமே பேசுறது இல்லைங்க. இனிமேல் உங்களுக்கு இன்னொருத்தருக்கு பிரச்சனை இருந்தால் ரெண்டு பேரும் உட்காருங்க, உட்கார்ந்துட்டு இதை பேசுங்க. என்ன பேசுங்கன்னா, நமக்குள்ள பிரச்சனையை தீர்க்கலாம், நான் பேசுவேன், நீ குறுக்க பேசக்கூடாது. அது கேட்க மாட்டாங்க, கேட்குறவங்க கிட்ட சொல்கிறேன், கேட்கலே விட்டுருங்க, கேட்குற ஆளாக இருந்தா அப்புறம் நீ பேசு அப்படின்னு சொல்லி செஞ்சு பாருங்களேன். உண்மையிலேங்க ப்ராப்ளம் சால்வ் ஆயிருங்க, கருத்து முரண்பாடு புரிஞ்சிருங்க. நம்ம எதுவுமே ரீசனே கேட்கறது இல்லைங்க. கேள்விப்பட்டோடனே உடனே கத்திடுறது. நம்மளா ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கிறோம், நம்மளா முடிவு பண்ணிக்கிறது அவங்க தப்புன்னு. கேட்கணும் ஏன். நான் என்ன பண்ணுவேன்னா, யார் மேலே தப்பு இருந்ததுன்னா ஃபோன் பண்ணி தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் இந்த விஷயம் பண்ணீங்கல்ல எனக்கு தப்பாக தோணுது, நீங்கள் சரியில்லைன்னு தோணுது, இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்ல முடியுமா, நான் உங்களை தப்பாக புரிஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு கேட்பேங்க. அவங்க பதில் சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருவேன், சொதப்புவாங்க. அப்போ வேணுமனே பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இல்லை அவங்க ரீசன் சொல்லுவாங்க, அப்போ நமக்கு புரியும். இப்போ சொன்ன பார்த்தீங்களா அந்த மாதிரி. ஸோ புரிஞ்சுக்கங்க, argument நல்லது, விதண்டாவாதம் தான் கெட்டது, வாதம் நல்லது.
டிஸ்கஷன் பண்ணலாங்க, கான்வர்சேஷன் பண்ணலாங்க, ஆர்கியூ பண்ணலாங்க, விதண்டாவாதம் தான் பண்ணக்கூடாது. அப்போ இனிமேல் யாருக்காவது ரெண்டு பேர்த்துக்கு முரண்பாடு இருந்தா உட்காருங்க, ரெண்டு பேரும் பேப்பர் பேனா வச்சுட்டு உட்காருங்க. அடுத்தவங்க பேசும்போது நோட்ஸ் எடுங்க, நீங்க திரும்ப பேசுங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேரண்டிங்க. ஒன் ஹவர்ல ப்ராப்ளம் சால்வ் ஆயிருங்க. அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை நம்ம இது வரைக்கும் கேட்டதே இல்லை. நம்மளா முடிவு பண்ணிக்கிறது, அவங்க தப்பு, அன்னைக்கு இப்படி பண்ண இல்லை தப்பு அப்படின்னு கேட்கணுங்கிறங்க. கேட்டு அவங்க சொல்ற பதில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா அப்போ நீங்கள் தப்புன்னு நினச்சிக்கோங்க. பட் ஒருவேளை அது பதில் நமக்கு சரியா பட்டுச்சுன்னா நம்ம தப்பாக எடுத்துட்டு இருப்போமா இல்லையா? எனவே இதுக்கு பேர் வாக்கி டாக்கி பஞ்சாயத்து. ரெண்டு பேரும் பஞ்சாயத்து பண்ணும்பொழுது குறுக்க பேசக்கூடாதுங்க. நான் டெய்லி அனுபவிக்கிறேங்க இதை. ஃபோனில் பேசும்போது குறுக்க பேசிக்கிட்டே இருக்காங்கங்க. நான் நிறுத்துறேன், ஏங்க நீங்கள் பேசும்போது நான் பேசல, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு பத்து முறை சொல்ல வேண்டியது இருக்குங்க. எல்லாருமேங்க பேசிட்டு பேசிட்டு டக்குன்னு அது சம்மந்தமாக பேசுறாங்க, அப்போ முடிக்கவே முடியல. எனவே இந்த வினாடி முதல் உங்களுக்கும் யாருக்காவது ஒரு பிரச்சனை இருந்தா பேசுங்க, உட்காருங்க. ஃபோனில் பேசலாம், இல்லை நேரில் பேசலாம். ஆக மொத்தம் வாக்கி டாக்கி பஞ்சாயத்து பண்ணுங்க. ஆச்சரியமா இருக்கும், பிரச்சனை தீந்துரும்.